அவர்கள் சொல்வது என்ன? வங்கதேசத்திலே இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது அப்படி என்று கூப்பாடு போடுகிறார்கள்.
Thee Chudar செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
என்னும் ஒரு தேசமே இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களையும் பொதுமக்களையும் இழந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டில் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்களுடைய அறிவை உரிமைக்கும் சுதந்திர சிந்தனைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவு அங்கு சில விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆட்சியாளர்களுடைய ஊழல் அரசு சில விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த விளைவை பயன்படுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துத்துவ மத அடிப்படைவாதிகள் இந்துக்களுக்கு விரோதமாகத்தான் செயல்படுகிறார்கள் என்பது அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக தெரியக்கூடிய உண்மை. இதை யாராலும் மறுதளிக்க முடியாது. அந்த வகையில் இப்பொழுதும் இந்திய மக்களிடத்திலே ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய, ஒற்றுமையை பிரிக்கக்கூடிய வகையில் வங்கதேச பிரச்சனையை பயன்படுத்துகிறார்கள் இங்கு இருக்கக்கூடிய இந்து அடிப்படைவாதிகள். வங்கதேசத்திலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன? வங்கதேசத்திலே ஊழலுக்கு எதிரான ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் இறுதி கட்டமாக சுதந்திர போராட்ட பங்கேற்றவருடைய வாரிசுகளுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு என்று அறிவிக்கிறது. அறிவித்ததிலே மாணவர்கள் வெகுண்டு எழுகிறார்கள். ஆகஸ்ட் அஞ்சு போராட்டத்திற்கு அறைகூவல் விடுக்கிறார்கள். மாணவர்கள், இளைஞர்கள் திரண்டு வருகிறார்கள் அதிபர் மாளிகை நோக்கி. அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது, அதிபர் என்பவர் ராணுவ தளபதி அவர்களிடத்துல துப்பாக்கி சூடு நடத்த சொல்கிறார் மாணவர்களை நோக்கி. ராணுவ தளபதி துப்பாக்கி சூடு நடத்த முடியாது என்று மறுக்கிறார். அங்கு நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றமும் தலையிட்டு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு பொருத்தமற்றது, ஐந்து சதவீதம் என்பது பொருத்தமானது என்று அறிவிக்கிறது. இப்படிப்பட்ட சூழலெல்லாம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு இதை பயன்படுத்தி, இந்த பொருத்தமற்ற சூழலை பயன்படுத்தி வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மத அடிப்படைவாத அமைப்புகள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது சில விரும்பத்தகாத செயல்களை செய்கிறார்கள். அதை தடுத்து பாதுகாக்கும் இடத்திலே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள். இந்து மக்களுடைய ஆலயங்களை பாதுகாக்கக்கூடிய இடத்திலே, இந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய இடத்திலே வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அரணாக நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலெல்லாம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே உலக வல்லாதிக்கத்தினுடைய அமெரிக்காவுடைய கைங்கரியம் அங்கு இருக்கிறது என்பதை அறிவார்ந்தவர்களால் மறுதளிக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அடிப்படைவாத அமைப்புகள் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு தொல்லை கொடுக்கும் வகையிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமை சிதைக்கக்கூடிய வகையிலும் தங்களுடைய செயல்பாட்டை இப்பவும் தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது என்ன? வங்கதேசத்திலே இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது அப்படி என்று கூப்பாடு போடுகிறார்கள். இந்துக்கள் தாக்கப்படும் பொழுது இவர்களுக்கெல்லாம் இடதுசாரிகள் உள்ளிட்ட திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வேடிக்கை பார்க்கிறார்களே, இந்துக்கள் தாக்கப்படுவது என்று முதலை கண்ணீர் வடிக்கிறார்கள். வேடிக்கையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது, இது அனுமதிக்க முடியாத கொடும் செயலாகவும் இருக்கிறது. இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய இந்திய இளைஞர்கள் தான் படிப்பதற்கு வழி இல்லாமல் திக்கில்லாமல் திணறி கொண்டிருக்கிறான். வியாபாரமாக்கப்பட்டிருக்கிறது கல்வி முழுக்க முழுக்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய படித்து முடித்த இளைஞன் வேலை கிடைக்காமல் அல்லல்பட்டுக் கொண்டிருக்கிறான். அதை பேச இந்த இந்துத்துவ அமைப்புகள் தயாராக இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சுகாதாரம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது, மருத்துவம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது, அதோடு மட்டுமல்ல குடியிருப்பு கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் பேச அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் மக்கள் ஒற்றுமை சிதைக்கக்கூடிய வேலையை, மக்களுடைய சிந்தனையிலே மிகப்பெரிய கொடூரத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை வங்கதேச சம்பவத்தை பயன்படுத்தி இங்கு இவர்கள் கொளுத்துகிறார்கள் கலவரத்தை. இது அனுமதிக்க முடியாத குற்றம், அனுமதிக்க முடியாத மனித மாண்புக்கு இழிவான செயல். எந்த வகையிலும் அனுமதிக்க முடியாது. வங்கதேசத்திலே ஊழலுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் திரண்டு எழுந்த அவங்களுடைய சுதந்திர உத்வேகத்திற்கு, அவங்களுடைய சுதந்திர எழுச்சிக்கு, அவங்களுடைய அறிவு கூர்மைக்கு விரோதமாக அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே இந்த இந்த மாதிரியான அணுகுமுறை செயல்பாடு என்பது இருக்கிறது. இந்தியாவில் உள்ள மீடியாக்கள் எல்லாம், ஊடகங்கள் எல்லாம் கூட எழுதுகின்றன, காட்சிகள் வெளியிடுகின்றன. என்ன சொல்றாங்க? அந்த நாட்டுடைய அதிபருக்கு இந்தியா புகலிடம் கொடுத்தது என்ற விஷயத்தையும், சீனாவும் பாகிஸ்தானும் எதிராக இருக்கின்ற விஷயத்தையும் மிகப்படுத்தி பேசக்கூடிய இப்படிப்பட்ட ஏற்பாடு என்பது இருக்குது. இதுக்கு விஞ்ஞானபூர்வமான அறிவியல் பூர்வமான தரவுகள் முன்னாடி இருக்குதானா? அதுக்கெல்லாம் அதை பத்திலாம் தயாரா இல்லை. நம்ம வந்து இருந்தாங்க, பாதுகாப்பு கொடுத்தாங்கன்ற விஷயத்தை மட்டுமே மிகப்படுத்தி பேசுறாங்க. இந்த அங்க வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாகிய இந்துக்களை பாதுகாப்பதற்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அரணாக இருக்கிறார்கள் என்பதை பேசுவதற்கு அவர்களும் முன்வர வேண்டும். இந்தியாவிலே மக்கள் ஒற்றுமை சிதைக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் செய்கிறார்கள் என்பதையும் சொல்வதற்கு முன்வர வேண்டும். இந்த மானுட சமூகம் எதை விட்டு சென்றதோ, எதை புறக்கணித்து சென்றதோ அதை எடுத்து சொல்வதுதான் ஊடகத்தினுடைய மாண்பு. அதுதான் இங்கு தேவையானதாக இருந்து கொண்டு கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்துத்துவ அமைப்புகள் தமிழகத்திலே கூப்பாடு போடுவது எந்த விதத்திலும் அனுமதிக்க முடியாத ஒரு பெரும் குற்றம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து தான் ஏன் வேலை இல்லை, இந்துக்கு தான் கல்வி கிடைக்கல, இந்துக்கு தான் வீடு கிடைக்கல, பசி பட்டினி இருக்கிறான், அதை பத்திலாம் பேசுனா பேச தயாராக இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் இப்படிப்பட்ட குறுகிய நோக்கத்தோடு பயன்படுத்தக்கூடிய வேலையை இந்த அடிப்படைவாத அமைப்புகள் இந்தியாவில் செய்கின்றன. வங்காளதேசத்திலே அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு செய்கிறது. ஆக ஒரு குறுகிய சிந்தனையில் சுயநலத்துக்காக சுய லாபத்திற்காக செய்யப்படக்கூடிய இவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். பாதுகாக்க வேண்டியது மனித மாண்பும் மனித உயிர்களும் சமாதானமும் ஒற்றுமையும் ஊழலற்ற ஒரு சமூகம் தான். ஆகவே அதை நோக்கி பயணிப்பதற்கென்ற முறையில் ஊழலுக்கு எதிராக முன்னின்ற ஆட்சியை தூக்கியெறிந்த வங்கதேசத்து இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்களை பாராட்டுக்குரியவர்கள். இந்தியாவிலே வேலை தேடும் இளைஞர்களுக்கான, கல்வி தேடும் இளைஞர்களுக்காக பாதுகாப்பதற்கான களம் அமைக்க வேண்டியது இருக்கிறது. அவர்கள் நலனுக்காக செயல்பட வேண்டியது இருக்கிறது. அதை தவிர்த்து இங்கு இருக்கக்கூடிய மத அடிப்படைவாத அமைப்புகள் செய்யக்கூடியது இழிவானதும் மனிதநேயமற்றதும் என்பதை அறிவார்ந்த சமூகம் அனைவரும் உணர வேண்டியது தேவை இருக்கிறது என்பதை யாராலும் மறுதளிக்க முடியாது.